என்னையா பொம்பளை உட்கார இடத்துல ஆம்பளை உட்காரலாமா?
நீ யாரு?
ஆம்பளை தான்.
நீ மட்டும் உட்காந்துருக்க?
ஏன் முட்டாட்டி பக்கத்துல நான் உட்காராம இன்னொருத்தனை உட்கார வச்சா அடுத்த ஸ்டாப் போறதுக்குள்ள கரெக்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஏற்கனவே கல்யாணம் பண்ண நாளையும் பஸ்ல தொலைச்சு விட்டு அஞ்சாவதா தாலி கட்டி வச்சிருக்கிறேன், அது உனக்கு பொறுக்கல. இந்த தடவை நான் இங்கதான் உட்காருவேன்.
ஏம்மா, இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆ? ஆமா,
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
எங்க துப்பிக்கிட்டு இருக்க?
பின்ன என்னையா, உன்னை விட ரெண்டு லீடிங்கு. ஏழாவதா வாக்கப்பட்டுக்கிட்டு என்ன பத்தி பேசுற நீ?
விவரம் கேட்டா விளக்கம் சொல்ல வேணாமா? கேக்குறாங்க கேள்விய.
இப்ப நீ எங்க போகணும்?
தாம்பரம்.
இது தாம்பரமா?
ஆமா.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியாடா?
சோத்த தண்டிக்கிறேன்.
சோத்த தானே திங்கிற, போட பாக்கணுமா இல்லையா?
பாக்கலப்பா சொன்னாங்க.
சொன்னாங்கன்னா ஏறிடுறதா? கொய்யாடா, அடிக்காம என்ன பண்றது?
ஏப்பா அடிக்கிற?
பாரிஸ் போற வண்டியில ஏறிட்டு தாம்பரம்னா கொல்லத்தான் அவன் உன்னை.
தாம்பரம் போகாதா?
கொண்டாந்த பொட்டியா
ஐயா பொட்டி எடுக்காதயா, பொட்டி எடுக்காதயா.
பொட்டி இல்ல பொட்டி படுக்க போடா வெளிய போ, வெளிய போ, வெளிய எந்திரி போ, வெளிய போ, பெட்டி இல்லாம வெளிய போ.
தம்பி பொட்டியை பாத்துக்கடா, உள்ள உப்பு கட்ட வச்சிருக்கேன். குப்பை பண்ணாதா? அத்தை அத்தை பாத்துட்டேன் பாத்துட்டேன்.